அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லண்டன் மகாலட்சுமி. பக்குவம் அடைந்தவர்கள் திடீரென்று கோபம் படுவதில்லை. ஏனென்றால் அவங்க எல்லாமே பார்த்து சலிச்சு போய் வந்தவங்க எந்த விதத்துலேயும் கோவப்பட மாட்டாங்க. எத்தனோ விதமான மனிதர்கள் பேசினாலும் கூட அவங்களுக்கு அந்த கோபம் என்று வராது. ஏனென்றால் அவங்க பக்குவம் அடைந்தவர்கள். பிரச்சனைகளை கண்டு அஞ்சுவதில்லை. அவங்க வந்து எந்த பிரச்சனையாக வந்தாலும் அதை சமாளித்து கொண்டு போவாங்க. ஏனென்றால் அவங்க எல்லாம் பக்குவம் படுத்தி கொண்டு அவங்க மனதை வந்து அவங்க எல்லாம் ஸ்ட்ராங்காக எத்தனையோ விதமாக பார்த்துருப்பாங்க. அதால் பிரச்சனையை கண்டு அஞ்ச மாட்டாங்க. எந்த பிரச்சனையாக வந்தாலும் அதை ஈஸியாக சால்வ் பண்ணுவாங்க. இதுதான் பக்குவம் அடைந்தவர்களுக்குள் இருக்கும் ஒரு மன உறுதி. விமர்சனங்களை பொருட்படுத்த மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு தெரியும், அவங்க மனதுக்குள் தெரியும் நான் யார். மற்றவங்கள் சொல்லி நான் வந்து எதுவுமே நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன்னு. அதால் எந்த விமர்சனம் அவங்கள பற்றி யார் என்ன முன் வச்சாலும் கூட அதை அவங்க பொறுப்பெடுக்கவே மாட்டாங்க. ஏனென்றால் பக்குவம் அடைஞ்சவர்களுக்கு உள்ள ஒரு குணங்கள், யார் என்ன சொன்னாலும், யார் என்ன பிரச்சனைப்பட்டாலும், யார் என்ன பேசினாலும் கூட அமைதியாக இருப்பாங்க. ஏனென்றால் பக்குவம் அடைந்தவர்களுக்கு மட்டுமே வரக்கூடிய அந்த தன்மைகள். பாராட்டுவதற்கு மயங்குவதில்லை. அவங்க என்னதான் யார் தான் அவங்கள புகழ்ந்து பேசினாலும் கூட அந்த பாராட்டுகளை அவங்க வந்து மயங்க மாட்டாங்க. அவங்க பெருமையாக பேசுவாங்க, இவங்க இப்படி, அவங்க அப்படி, இவங்க நல்ல குணமானவங்க அப்படி இப்படின்னு இவ்வளோ பாராட்டி தலையில் உச்சந்தலையில் ஐஸ் வச்சா கூட அவங்க மயங்க மாட்டாங்க. அதே போல் மன்னிக்கவும் தயங்க மாட்டாங்க. எதுவும் மன் மறப்போம் மன்னிப்போம் மாதிரி தான். ம மன்னிப்பதற்கு அவங்க கொஞ்சம் கூட துளி கூட தயங்க மாட்டாங்க. அவங்களே பிழை செஞ்சிருந்தா கூட, தப்பு செஞ்சிருந்தா கூட மன்னிச்சுட்டு போகிறது தான் மனித இயல்பு. ஏனெண்டா எவ்வளோ பேர் என்ன தான் சொன்னாலும் அவங்களுக்கு தெரியும். அந்த ஒன்லி பார்த்தீங்கண்டா அவங்க பக்குவம் அடைந்தவர்களுக்கு நிறைய விதங்கள் தெரியும், பேசுகிற விதத்தில் கண்டுபிடிப்பாங்க. அதால் பக்குவம் அடைந்தவர்கள் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். தவிர பக்குவம் இல்லாதவங்களை பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்தபடி பேசுகிறது, திட்டுறது, கத்துறது, வாய்க்கு என்னதான் வருதோ எல்லாம் கொச்ச வார்த்தையில் பேசுகிறது நிறைய மனிதர்கள் இன்னமும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இல்லாததை இருக்குன்னு மாதிரி ப்ரூவ் பண்ணி காட்டுவாங்க. நிறைய விதங்கள் இருக்குது. அதால் அவங்க பக்குவம் அடையவும் இல்லை, அதை அவங்களுக்கு உணர்த்துவதற்கு யாரும் இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லலாம். ஏனென்றால் அவங்க போக்கில் நான் சொல்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நினைக்கிறவங்கள்ட்ட நாங்கள் பேசி வாதாட முடியாது. அதால் அவங்க பாட்டில் விட்டுட்டு நாங்கள் எங்கள் வேலையை கடந்து போகிறது தான் பெட்டர்.
எந்த சூழ்நிலையிலும் அமைதியை இழப்பதே இல்லை. அவங்களை என்ன மழை போல பிரச்சனை வந்தாலும் கூட அவங்க அமைதியை இழக்கவே மாட்டாங்க. அமைதியாக தாங்க இருப்பாங்க. அது என்ன பிரச்சனை வந்தாலும், யார் அவங்கள விமர்சனம் செஞ்சாலும், யார் அவங்கள வந்து ஒரு கொச்ச வார்த்தையில் பேசினாலும் கூட அவங்கள அந்த அமைதியை கடைப்பிடிப்பார்கள். ஏனென்றா பக்குவம் அடைந்தவர்கள் மட்டுமே அதை செய்யக்கூடியவர்கள். பக்குவம் இல்லாதவங்களுக்கு வரவே வராது. அமைதி என்றால் என்னன்னு கிலோ கணக்கில் கேட்பாங்க. பொறுமைன்னா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது கூச்சல் போடுறது, திட்டுறது, இவ்வளோதான் தெரியும். அதால் நீங்கள் பக்குவம் அடைய அடைய வேண்டுமென்றால் நிறைய விதத்தில் அமைதியை காக்கணும். உங்களை பொறுமையாக வைத்திருக்கணும். யார் என்ன விமர்சனம் சொன்னாலும் அதற்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்து பாருங்கள். உங்களுக்கே புரியும் அந்த பக்குவம் அடைவதில் எப்படின்னு. நிறைய பேர் விமர்சனம் வைப்பாங்கள் தான், உங்களை வந்து புகழ்ந்து தள்ளுவார்கள் தான். ஆனாலும் நீங்கள் எதற்கும் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக போயிடாதீங்க. அமைதியாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். அந்த பொறுமை கடலை விட பெரிது. உங்களை நல்ல இடத்துல தான் கொண்டு சேர்க்கும். அவங்களுக்கு எதிர்க்கு புதிராக நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் தெரியாமையே போயிடும். அதால் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். அது நீங்கள் பக்குவம் அடைந்ததற்கு சமம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். நான் உங்கள் London Mahalakshmi. Thank you for வாட்சிங். Thank you. Bye.